அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே இருந்த ஒரு விடுதியில் ஒரு வாலிபர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் தற்போது திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரை அடுத்த பத்தனப்பள்ளி என்னுமிடத்தில் ஆந்திராவை சேர்ந்த ஹசனையா என்பவர் ஆண்கள் தங்கும் விடுதி ஒன்றை லீஸுக்கு எடுத்து நடத்தி வந்தார். விடுதி தொடங்கிய 4வது நாளிலேயே அந்த விடுதியில் அவர் தங்கியிருந்த அறையிலேயே கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்தார். போலீசாரின் விசாரணையில் மகளின் காதல் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மருமகனை மாமனாரே கூலிப்படையை ஏவி கொலை செய்த பகீர் சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. அதாவது ஆந்திராவின் நத்தியால் மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் ஹசனையா. இவர் அதே பகுதியை சேர்ந்த பிரம்பீவி என்ற இளம்பெண்ணை 21 மாதங்களுக்கு முன்பாக காதலித்து திருமணம் செய்துள்ளார். இருவரும் ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள் என்றாலும் பெண்ணின் வீட்டில் வசதி அதிகம் என்பதால் இந்த காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து உள்ளனர். பின்னர் மகளின் ஆசைக்காக மருமகனை ஏற்றுக்கொண்டது போல நடித்து தங்களுடைய வீட்டிலேயே தங்கியிருக்க செய்ததாக கூறப்படுகிறது. கடந்த 1.5 வருடமாக ஹசன்யாவை கொலை செய்ய பலமுறை முயன்றும் மகளின் முகத்தை பார்த்து இரக்கப்பட்டு கொலை செய்யும் திட்டத்தை தள்ளி போட்டு கொண்டே இருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே இந்த ஜோடிக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்ததால் ஹசன்யா மீது கோபம் இன்னும் அதிகரித்துள்ளது. ஹசன்யாவை கொலை செய்துவிட்டு தனது மகளுக்கு தங்கள் தகுதிக்கு நிகரான செல்வ செழிப்புள்ள ஒரு பையனை பார்த்து இரண்டாவதாக திருமணம் செய்து வைக்க அந்த குடும்பத்தினர் முடிவு செய்துள்ளனர். மேலும் கொலை திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவே பல கோடி ரூபாய் செலவழித்து தமிழகத்தின் பத்தனப்பள்ளியில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதி ஒன்றை மருமகன் அசன்யாவுக்கு லீஸுக்கு எடுத்து கொடுத்துள்ளனர் மனைவியின் குடும்பத்தினர். அசன்யாவின் மாமனார் மாமியாரான பிரம்மா, சின்ன மாமியாரான மாதேவி ஆகியோர் கொலை திட்டம் வகுத்த நிலையில் மாதேவி தன்னுடைய காதலனான சீனிவாசலு என்ற ரவுடியின் தலைமையிலான கூலிப்படையை அனுப்பி வைத்திருக்கிறார். தங்கும் விடுதியில் திறந்த நாள் முதலேயே 4 நாட்களாக அங்குள்ள அறையில் தங்கியிருந்த கூலிப்படையினர் சம்பவத்தன்று அசன்யாவை கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பியது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இதற்கிடையே 4வது நாள் தன்னுடைய கணவனுக்கு ஃபோன் செய்த மனைவி கணவன் போனை எடுக்காததால் அவருடைய தம்பியை அந்த விடுதிக்கு அழைத்து பார்த்தபோதுதான் அவர் கொலை செய்யப்பட்ட சம்பவமே தெரிய வந்தது. இதையடுத்து இந்த கௌரவ கொலை விவகாரத்தில் ஹசன்யாவின் மாமனாரான காதர்வல்லி, மாமியாரான பீரம்மா, சித்தியான மாதேவி, கூலிப்படை தலைவரான சீனிவாசலு உட்பட 8 பேரை போலீசார் ஆந்திராவில் கைது செய்து ஓசூர் அழைத்து வந்தனர். இந்த கொலை சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு மருமகனை யாரோ கொலை செய்துவிட்டனர் என்று குடும்பமே அழுது நாடகமாடியதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.